லேட்டஸ்டாக இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இல்லை கல்யாணம் பண்ணலான்னு யோசிக்கிறவங்க நிறைய பேரோட ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா, ஐடியல் ஏஜ் ஆஃப் மேரேஜ் எப்போ, லேட்டாக கல்யாணம் பண்ணால் என்ன பிரச்சனைகள் வரும், கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு ப்ரெக்னென்சி போஸ்ட்போன் பண்ணால் என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியா இருக்குது. அதோட என்ன கான்சிக்வன்சஸ்ங்கிறது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ஒரு பெண்ணுக்கு வந்து ஐடியலா marriage age according to the government இல்லை அக்கார்டிங் டு ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா more than eighteen or more than twenty one years அப்படின்னு சொல்லலாம். ஸோ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இன்கேஸ் ஒரு டுவெல் இயர்ஸ் தேர்ட்டீன் இயர்ஸ்ல கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிருந்துச்சுன்னா ஒரு seven eight years of regular பீரியட்ஸ்க்கு அப்புறமே டுவெண்ட்டி ஒன்க்கு மேலே கல்யாணம் ஆகும்போது ப்ரெக்னன்சி ஆகுறது அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். யூட்ரஸ் பை தென் நல்லாவே அடிக்வேட்டாக இருக்கும். சைஸ் எல்லாருக்குமே அந்த தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகும்போதே அடிக்வேட் ஆயிரும். பட் அந்த ஸ்ட்ரென்த் அது எல்லாமே ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேலே நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு சைடு ஓவரீஸுமே மாற்றி மாற்றி நம்மளுக்கு ஓவிலேட் ஆகி அதோட கரெக்ட் பொட்டென்ஷியல்ல இருக்கும். ஸோ அதனால தான் இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்ல நம்ம வந்து twenty one years is ideal for marriage அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சிங்கிறது டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள ஆச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து எல்லா விதத்துலையும் அவளோட மைண்ட் பாடி எல்லாமே சூட்டபிளா இருக்கும். ப்ரெக்னென்சி வந்து ஈஸியா போறதுக்கான சான்சஸ் அதிகம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல போகும்போது நம்மளுக்கு சம்டைம்ஸ் என்ன சொல்றது கன்சீவ் ஆகிறதுக்கு சில டிஃபிகல்ட்டிஸ் வரலாம். அதுக்குன்னு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, பட் வந்து சில டிஃபிகல்ட்டிஸ் வந்து இருக்கலாம். அதே வந்து டுவெண்ட்டி ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி ஆச்சு அப்படின்னா they can take a gap of three to five years அடுத்த ப்ரெக்னென்சிக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்து அடுத்த ப்ரெக்னென்சி ஆகும்போது தேர்ட்டிக்குள்ள செகண்ட் ப்ரெக்னென்சியும் அவங்களுக்கு பாசிபிள். ஸோ அதனால தான் முதல்ல வந்து இந்த ஏஜை வந்து ரொம்ப பர்டிகுலராக வச்சுட்டு இருந்தது. பட் இப்போ வந்து நிறைய பேர் வந்து படிக்கிறது, லைக் போஸ்ட் கிராஜுவேஷன், அவங்களோட கெரியர் இதெல்லாம் வந்து செட் ஆனதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்றதுனால இப்போ நிறைய பேர் வந்து ஐடியலா we see they get married around twenty five to twenty nine அந்த ஏஜ்ல தான் நிறைய பேரை பார்க்குறோம். Okay fine, twenty five to twenty nine is also okay. ஆனா அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் one one and half years வந்து அவங்களே ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான இது இருந்துச்சுன்னா உடனே டாக்டரை பார்க்கறது it's a good option.